வணக்கம் நண்பர்களே. தவெக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய்க்கு இந்த லாட்ரி அதிபர் தன்னுடன் வெளிப்படையாக பேசலாம், தன்னுடன் பயணம் செய்யும் ஆதவ் அர்ஜுனுடைய மாமனார் மார்டினின் கேரள லாட்ரி தொழில், அந்த கேரள லாட்ரி தொழில் அவர் செய்த குற்றங்கள் என்ன அல்லது மோசடிகள் என்ன, மோசடிகளாக கருதப்பட்டவைகள் நமக்கு நேரடியாக தெரியாவிட்டாலும் அவர் வடகிழக்கு மாகாண அரசுகளின் பெயரில் நடத்திய லாட்டரிகளில் என்னென்ன செய்தார் என்பதனை இதற்கு முன்பே பங்குதாராக இருந்த ஒருவர் தானாக முன்வந்து ஒரு குற்ற குற்றச்சாட்டாக தெரிவித்ததால் அல்லது ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததால், வழக்குகளில் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததால் தான் அவர் மார்டின் லாட்ரி மார்டின் வந்து மாட்டினார். இதெல்லாம் விஜய்க்கு தெரியுமா? அந்த பழைய வழக்குகள் இப்போ துரிதம் எடுக்கிறது. நாங்கள் ஊழலுக்கு எதிராக எதிரானவர்கள், ஒரு குடும்பத்தின் கொள்ளையடிக்கும் ஒரு குடும்பத்தை நாங்கள் எதிர்ப்போம் என்றெல்லாம் பேசிய விஜய் இந்த மார்டின் குடும்பத்தை நோக்கி இப்போது வேகமெடுக்கும் வழக்குகளை வைத்துக்கொண்டு எதிர்ப்பாரா? லாட்டரியை குறித்து பேசுவாரா? அல்லது மார்டினை காப்பாற்றுவாரா? ஆதவ் அர்ஜுனா தன்னுடன் இருக்கும் ஆதவ் அர்ஜுனை விட்டுக் கொடுக்காமல் இழுத்துச் செல்வாரா? இதெல்லாம் விஜய் முன்னால் இருக்கும் சவால் சவால்கள். விஜய் இன்னும் பல சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். என்னென்ன சவால்கள்? தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.